ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். புளி ஊற வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ கரைச்சிட்டு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துட்டு தேவையான அந்த புளி தண்ணி, மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை கலந்து வச்சிட்டேன். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு மண் சட்டியில் தான் வைப்பேன். தேவையான அளவு நல்லெண்ணெய், வெந்தயம், சோம்பு கொஞ்சம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்க விட்டுட்டு இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு நச்சு வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சம் சேர்த்துட்டு தக்காளி பழம், அதுக்கு தேவையான அளவு உப்பு, வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணி, மிளகாத்தூள் எல்லாம் கலந்து வச்சுருக்கதை சேர்த்து ஊற்றிட்டு இப்போ மீனை சேர்த்துக்கிறலாம். மீனை சேர்த்துட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதி வரட்டும். கொதிஞ்சு வந்தோடனே மீன் குழம்பு ரெடி. இது மதுரை ஸ்டைல் காரசாரமான மீன் குழம்பு. வாங்க சாப்பிட்லாம்.